ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி சிறுதானியத்தை வச்சு ஒரு ஹெல்த்தியான ladoo recipe தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து தினம் ஒரு சிறுதானியத்தை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து தினையரிசி எடுத்துருக்கோங்க. தினையரிசி ஒரு கப்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் முதல் நாளே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்து கழுவிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க காய வச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நெய் விட்டுக்கலாங்க. நெய் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேங்க. முந்திரி பருப்பு வந்து சின்ன சின்னதாக உடச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு வந்து உங்கள் விருப்பம் தாங்க, உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா ரோஸ்ட்டாக வறுபட்டோன்னே நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா வறுபட்டுச்சுங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு இதே நெ நெய்யில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தினையரிசியை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த நெய்யே நமக்கு போதும். இதிலே நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தினையரிசி வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. தினையரிசின்னு இல்லைங்க, சிறுதானிய வகைகள்லாம் நம்ம வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த தினையரிசியில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ்லாம் ரொம்ப இருக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கும் இந்த நீரிழிவு நோய், கெட்ட கொழுப்பு இதெல்லாம் வந்து கரைக்கும்னு சொல்கிறாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம இந்த மாதிரி தோசை இட்லிலாம் செஞ்சு சாப்பிட முடியாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இது தினம் ஒரு laddoo கூட நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ ச தினையரிசி வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதை நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே கடாயில் வந்து நான் வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் வந்து இது வந்து தூள் பண்ண வெல்லம். நான் வந்து ஒன்றே கால் கப்பு சேர்க்குறேங்க. ஒன்றே கால் கப்பு வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு நமக்கு பாகு பதம்லாம் தேவையில்லைங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சி ஒரு திக்காக வந்துச்சுன்னா நமக்கு அதுவே போதும். நம்ம பாகு பதம் வேண்டியதில்லை. பாருங்கள், இந்த அளவு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தினையரிசி நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தினையரிசி வந்து லைட்டாக பொரிஞ்ச மாதிரி நமக்கே தெரியுங்க. அது மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏலக்காய் நான் வந்து ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்திருக்கேங்க. சேர்த்துட்டு நான் நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களால் எவ்வளோ நைஸாக முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நெய் நம்ம கொஞ்சம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் லைட்டாக கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. நல்லா கையிலே தூள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப இதாக இருந்தால் ஜல்லடை வச்சு கூட நீங்கள் சலிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ அதில் நான் உடச்சி வச்ச முந்திரி சேர்த்துக்கிறேங்க. நான் இதோட தேன் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. தேன் உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த தினை மாவோட தேன் சேரும்பொழுது நமக்கு இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதோட நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல வெள்ளை கரைசல், அதை வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. நமக்கு வெள்ளை கரைசல் கொஞ்சம் சூடாகவே தாங்க இருக்கணும், அப்போ தான் நமக்கு உருண்டைகள் பிடிக்க வரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா கலந்துக்கோங்க. நான் ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை கரைசலில் எனக்கு ஒரு கரண்டி மட்டும்தாங்க மீதி ஆயிடுச்சு. மீதி எல்லாமே நம்ம ஊற்றிட்டோம், கரெக்டாக இருந்தது. நீங்கள் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கோங்க. இதோட இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நமக்கு தேவையான அளவில் உருண்டைகள் பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கையை விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவு இருந்தால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த மாதிரி நீங்கள் உருண்டைகள் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு வாரம் வரைக்குமே நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாங்க, கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நாங்கள் போகிற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.